Good morning.
என்ன குட் டே பிஸ்கெட்டா? ம்
ஆஃபீஸ் ஒர்க்கா?
ம் இல்லை, மெயில் தான் செக் பண்ணிட்டு இருக்கேன்.
ம். அன்னைக்கு நம்ம 2 பேரும் பேசி கொஞ்சம் பழகிக்கலாம்னு சொன்னீங்க. பேசலாமா? ஃப்ரீயா இருக்கீங்களா?
ம் ஷுர். ம் சொல்லுங்க, என்னை பற்றி நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்?
ம். உங்க ப்ரொஃபஷன் பத்தி?
சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை.
ம்.
நான் யாருக்காக வேலை செய்கிறேன், எதுக்காக செய்கிறேன் எனக்கே தெரியாது. ஒரு IT job, நல்ல சம்பளம், con call, work pressure, client, இதான் என் வாழ்க்கை.
ம்.
சிம்பிளாக சொல்லணும்னா அவ்வளோதான். பேசாமல் உங்களை மாதிரி டீச்சர் ஆயிருக்கணும், பீஸ்ஃபுல்லாக போயிருக்கும்.
ம்ஹ்ம். ஒரே நாள்ல 45 ஸ்டூடண்ட்ஸ மெயின்டெயின் பண்ணி பாருங்க. அப்ப தெரியும். ஐடி ஜாபே பெட்டர்ன்னு தோணும்.
அதுவும் கரெக்டு தான். நான் ஸ்கூல் படிக்கும்போது பண்ணாத சேட்டையே இல்லை, வாங்காத அடியும் இல்லை.
நானும் சின்ன பிள்ளையில நெறைய பண்ணி அடியெல்லாம் வாங்கியிருக்கேன்.
<laughs>
அப்படின்னா ஒண்ணு பண்ணலாம். சைல்ட்ஹுட்ல பண்ண விஷயத்த இதுவரைக்கும் யார்கிட்டயும் ஷேர் பண்ணாதத என்கிட்ட ஷேர் பண்ணுங்க.
சொல்கிறேன், ஆனால் எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணுங்க, இதை யாருக்கிட்டையும் எப்பவும் சொல்லக்கூடாது.
ஆஹா, சொல்ல மாட்டேன். ப்ராமிஸ்.
சரி. நானும் என் ஃப்ரெண்டும் ஸ்கூல் படிக்கும்போது பஜாருக்கு புக் வாங்கலான்னு போனோம்.
என்ன புக்கு?
அது இந்த பலான பலான புக்கு தான்.
ஓ! மேட்ரு புக்கா?
எங்க என்ன இப்படி டக்குன்னு சொல்லிட்டீங்க?
ம். இதுக்கு எதுக்குங்க தயங்குறீங்க? நம்ம 21st செஞ்சுரியில இருக்கோம். மேல சொல்லுங்க.
சரி ஓகே. புக் வாங்க போயிருந்தோம்.
ம்.
புக் வாங்கிட்டு என் ஃப்ரெண்டு ஃபர்ஸ்ட் டே அவன் எடுத்துட்டு போயிட்டான்.
ஆ.
நெக்ஸ்ட் டே மார்னிங் ஸ்கூலுக்கு எடுத்து வந்து கொடுத்து, மச்சான் இது சூப்பரா இருக்குடா, நீ போய் படினா.
ம்.
நானும் அறக்க பறக்க வீட்டுக்கு ஸ்பீடா ஓடி வந்து புக்கை படிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஓகே. ஆ.
படிச்சுட்டே இருக்கும்போது எங்க அப்பாவோட வண்டி சத்தம்.
ம்.
அதுக்கப்புறம் அந்த புக்கை அர்ஜென்சில எங்க வைக்கிறதுன்னு தெரியாம எங்க பாட்டி ஷெல்ஃப்ல வச்சுட்டேன்.
ஐயய்யோ! அப்புறம்?
வச்சுட்டு அப்படியே மறந்துட்டேங்க.
<laughs>
ஒரு வாட்டி நாங்க ஃபேமிலியா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ஆ.
எங்க பாட்டி அந்த புக்கை எடுத்துட்டு வந்து நேரா எங்க அப்பா கிட்ட வச்சது.
ம்ஹ்ம்.
உன் ரெண்டு புள்ளையில ஒரு புள்ள தான் இந்த புக்கை வச்சதுன்னு போட்டு கொடுத்துருச்சு.
<laughs>
அவ்வளவுதான். அதுக்கப்புறம் எங்க அப்பா இதை யாரா வச்சிங்கன்னு கேட்டு என்னையும் என் தம்பியும் போட்டு புரட்டி எடுத்துட்டாரு.
ஆ.
கடைசி வரைக்கும் நான் ஒத்துக்கலையே. இதுல ஒரு ஹைலைட் என்ன தெரியுமா?
ம். ம்.
இப்ப வரைக்கும் நான் தான் அந்த புக்கை வச்சேன்னு யாருக்குமே தெரியாது.
ம். <laughs> இது என்ன பெரிய விஷயம்? இத விட பயங்கரமா நான் ஒண்ணு பண்ணியிருக்கேன்.
எங்க பிட்டு பட புக்கோட பெரிய விஷயமா?
இது எதுக்குங்க? அங்க டேபிள் மேல வைங்க.
ம் ஷூர்.
ம்.
சொல்லட்டுமா?
ஓகே.
என் ஃப்ரெண்டு ஒரு வாட்டி மலையாள பட சிடி ஒன்று எடுத்துட்டு வந்தா.
ஓ, எடுத்தோடனே மல்லு சீடியா?
இப்ப நான் சொல்லட்டுமா வேணாமா?
சாரி சாரி சாரி, சொல்லுங்க.
ஓகே. மலையாள பட சிடி எடுத்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்று சேர்ந்து சரி அதை எங்க வீட்டில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டோம்.
ம்.
அப்போ டிவிடி பிளேயர்ல சிடி எடுத்து வச்சாச்சு. வச்சு 2 நிமிஷம் தான் பவர் கட் ஆயிருச்சு.
ஐயோ.
அப்புறம் பார்த்தா அன்னைக்கு செகண்ட் சாட்டர்டே ஷட் டவுன்னு சொல்லிட்டாங்க.
ஆ
எங்களுக்கெல்லாம் என்ன பண்றதுன்னே தெரியல. கரண்ட் வரத்துக்கு சாயங்காலம் ஆயிடும்னு சொல்லிட்டாங்களா.
ஆ ம்.
அதுக்கப்புறம் அந்த டிவிடி பிளேயரை எங்க வீட்டு பின்னாடி ஒரு மாந்தோப்பு இருக்கு, அங்க எடுத்துட்டு போய் நாங்கெல்லாம் என்னமோ பெரிய மெக்கானிக் மாதிரி அந்த டிவிடியை ரெண்டா உடைச்சு அதுக்குள்ள இருக்க சிடியை வெளியே எடுத்தாச்சு.
உடச்சிட்டிங்களா டிவிடி பிளேயரை? வீட்டில் எதுவும் கேட்கல?
கேக்கலையாவா? அதை சமாளிக்கிறதுக்குள்ள பட்ட பாடு எனக்கு தான் தெரியும்.
ஏங்க, இது நிஜமாவே பெரிய சம்பவம் தாங்க. நான் மட்டும் இதை பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், எங்க அப்பா என்ன நடு வீட்லயே 6 அடி குழி தோண்டி புதைச்சிருப்பார். ம். ஏன் மது, ஒரு சீன் கூடவா பார்க்கல?
ஏய் சி.
நான் ஏன்டா சீக்கிரம் கல்யாணம் பண்ணேன்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் இந்த நிமிஷம் என்ன தோணுதுன்னா, நான் மட்டும் மதுவை கல்யாணம் பண்ணாமல் மிஸ் பண்ணியிருந்தா என் வாழ்க்கையே வேஸ்ட் ஆகியிருக்கும். ஆனால் ஒன்றுங்க, இந்த மரியாதை, அடக்கம், வாங்க போங்கன்னு சொல்கிறதெல்லாம் கல்யாணம் ஆகி ஒரு 6 மாதத்துக்கு வரைக்கும் தாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே தலைகீழாக மாறிடும். அது சரி, என் வாழ்க்கை எப்படி மாறிச்சுன்னு கேட்குறீங்களா? நீங்களே பாருங்க.
டேய் சீக்கிரம் வாடா, வெறுந்தட்டை வச்சுட்டு எவ்வளவு நேரம் உட்கார்ந்துட்டு இருக்குது, எனக்கு பசிக்குது.
ஏய், இத்தோட 9 தோசை தின்ட்ட, இதுக்கு மேல என்னால சொல்ல முடியாது. மூட்டேன் சரி.
எனது தோசை சுட முடியாதா?
சச்சா, அப்படிலாம் இல்லம்மா.
ஆ
வீட்டில் இருந்த மாவு வச்சு உனக்கு தோசை சுட்டு கொடுத்தானா மாவு காலி ஆயிடுச்சு.
ம் ம்
நானே கடைக்கு போய் மாவு வாங்கிட்டு வந்து உனக்கு தோசை சுட்டு தரேன்னு சொல்ல வந்தேன்.
சரி போய் மாவு வாங்கிட்டு வா போ.
கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்காடி உனக்கு? இதோட 10வது தோசை. ஒருத்தன் கால் கடுக்க நின்று தோசை சுடுறானே, ஒரு பேச்சுக்காவது சாப்பிட்டியா அப்படின்னு சொல்றியா? எல்லாம் நேரம்.
ம் போய் மாவு பாக்கெட் வாங்கிட்டு வா.
போறேன்,
போயிட்டு 5 நிமிஷத்துல வரணும். வரலனா
இன்னொரு 5 நிமிஷத்துல வருவேன்.
அது போ.
ஐயா மூஞ்ச பாரு.
ம். Hi Usha, what a surprise D. நீ எல்லாம் இன்னும் உயிரோட தான் இருக்கியா? என்ன கால்லாம் பண்ணிருக்க?
நக்கல் தாண்டி உனக்கு.
எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்டி, நீ எப்படி இருக்க?
எனக்கு என்ன, நான் சூப்பரா இருக்கேன்.
கேள்விப்பட்டேன்டி உனக்கு கல்யாணம்லாம் ஆயிடுச்சுன்னு.
ஆமாடி, அது ஒரு பெரிய கதை. அது போன்ல எல்லாம் சொல்லி முடிக்க முடியாது.
அப்ப நேர்ல வரேன், சொல்லு.
நேர்லையா? நீ இந்தியாலயா இருக்க?
ஆமாண்டி, சென்னையில் தான் இருக்கேன்.
சென்னையில இருக்கியா?
ஹஸ்பண்ட்க்கு லீவ் கிடைச்சதுடி, அதான் அப்பா அம்மா கூட இருந்துட்டு போலான்ட்டு.
ஓ,
சண்டே ஃப்ரீயா?
ம். ஏன்?
ஃப்ரீயா இருந்தா வெளில எங்கேயாச்சும் மீட் பண்ணலாமா?
ம், கொன்றுவேன். வெளில மீட் பண்றோமா? இவ்வளவு நாள் கழிச்சு ரெண்டு பேரும் மீட் பண்ண போறோம். நீயும் உன் ஹஸ்பண்டும் ஒழுங்கா வீட்டுக்கு வாங்க சண்டே அன்னைக்கு.
ம், இதுவும் நல்ல ஐடியாவாக தான் இருக்கு.
ம்.
கண்டிப்பாக வந்துடுறோம்.
சரி, நீ நேர்ல வா, உன்கிட்ட நிறைய பேச வேண்டியது இருக்கு.
ஓகேடி, சண்டே பார்க்கலாம்.
ஓகே, கண்டிப்பா வா. பாய்.
பாய்.
ஏ பாலா, இங்க வா.
நான்
உனக்கு ஈரோட்ல இருக்கிற என் ஃப்ரெண்டு உஷா தெரியும்ல?
யாரு? அந்த மல்லு மேட்ரு ஃப்ரெண்டு அதானே?
ஏய்,
சரி ஓகே. என்ன மேட்ரு?
அவ சென்னையில தான் இருக்காளாம். அவளையும் அவங்க ஹஸ்பண்டையும் சண்டே அன்னைக்கு வீட்டுக்கு இன்வைட் பண்ணிருக்கேன்.
இன்வைட் பண்ணிருக்கியா?
ஆ, யார கேட்கணும்?
யாரை கேட்டு இன்வைட் பண்ண? என்ன கேட்கணும்?
முடியாது.
ஓகே.
ஏய் நில்லு,
என்னடி?
மாவு பாக்கெட் கொடு.
எதுக்கு?
தோசை சுடுதான்.
அப்போ உனக்கு வேண்டாமா?
நான் சாப்பிட்டேன், எனக்கு போதும், வயிறு ஃபுல் ஆயிடுச்சு.
ஏ பைத்தியம், அப்புறம் எதுக்குடி என்ன மாவு வாங்கிட்டு சொல்லி அனுப்புன?
உனக்கு சுடுறதுக்கு தான். எல்லா மாவுலயும் எனக்கு தோசை சுட்டு கொடுத்துட்ட, அப்புறம் நீ போய் அப்படியே படுத்துருவ, அதுக்கு தான்.
ஏ அப்ப நீயே போய் வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல.
எனக்கு கால் வலிக்கும்ல.
ஏய் நீ சரியான ஆல்டி, ஃப்ராடு.
சரி பரவாயில்ல, தோசை பாக்கெட் கொடு. சரி வா, உட்காரு நீ.
பைத்தியமா இருப்பாளோ? என்னடா இவன் இப்படி சரண்டர் ஆயிட்டான்னு பாக்குறீங்களா? எனக்காக அவ கையால சுட்டு ஊட்டி விட்ட அந்த ஒரு தோசை போதும். அவளுக்காக 10 என்னங்க, வாழ்க்கை ஃபுல்லாவே தோசை சுட்டுக்கிட்டே இருக்கலாம்.
அழகே அழகே என் மனதில் முழுதாய் நிறைந்தாயே. உன்னோடு காலம் முழுதும் வாழ துடிக்கிறதே துடிக்கிறதே. அன்பாலே உன்னை என்னுள் சேர்க்க தோன்றியதே தோன்றியதே. அழகே அழகே. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ.